ஒரு மனுஷனை பத்து வருஷம் பிடிக்கலாம், இருபது வருஷம் பிடிக்கலாம், முப்பது வருஷம் பிடிக்கலாம். எழுபத்தஞ்சு வருஷமா புட்டினே இருக்குதா? ஏன் பிடிக்குது? அதுக்கு இயல்பு வாழ்க்கை ஏன் முடங்குது? இன்டர்நெட் இணையதளம் ஏன் முடங்குது? கேள்வி கேட்க மாட்டீங்களா? ஊடக நண்பர்கள் நீங்க தான் எழுதணும் அதை.
படம் எப்படி இருந்தது பாக்குறதுக்கு? ரஜினி ஃபேனா நீங்க போய் படம் பார்த்து
அதாவது நான் காத்தால ஆறு மணிக்கு உள்ள வந்தேன், நேற்று நைட்டு ஒரு மணிக்கு வெளில போனேன். இவங்க நம்ம பசங்களாம் சொன்னாங்கப்பா நூத்தி ஒரு மஞ்சள் குடம் ஊற்றிட்டு ஊற்றினே போலாம்ப்பா தலைவருக்கு. இல்லப்பா தலைவர் அங்கே பேசணும், அதுக்குள்ள அதுக்குள்ள விஐபி பிரேக் ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணுவான், உள்ள போயிடலான்னு. நிறைய பேர் செருப்பு போட்டுன்னு படம் பாக்குறாங்க. அதான் என் மனசு ரொம்ப கவலையா. கோயில் உள்ள போன பிறகு எதுங்க செருப்பு போட்டுன்னு பாக்குறீங்க? தலைவர் ஃபர்ஸ்ட் ஹாஃபா இருக்கட்டும், செகண்ட் ஹாஃபா இருக்கட்டும், ஒன்னு ஒன்னு ஒரு ஒரு வரலாறு செதுக்கிட்டாரு. லோகி கையை பிடிச்சி கிஸ் அடிக்கணும், அவ்வளவுதான், வேற பேச்சே கிடையாது.
ஐம்பது வருஷம் கழிச்சு அந்த மனிதனுக்கு இன்னமும் அந்த படத்துக்கு வந்து டிக்கெட் கிடைக்காம அந்த ரசிகர்கள் வந்து அலமோதிட்டு இருக்காங்க. அதை பாக்குறப்ப எப்படி இருக்கு
அதாங்க, எவனுக்காவது தில்லு இருந்தா பேஸ்புக், இன்டர்நெட், இன்ஸ்டாகிராம்ல பேசாம இதை தவிர தலைவரை பத்தி விமர்சனம் தப்பா பேசுறாங்களா, அவங்கள நேர்ல வர சொல்லுங்க. இதே எழுபத்தாறு வயசுல நம்பர் ஒன்னு மார்க்கெட்ல ஆயிரம் கோடி தூக்கி மூஞ்சி அடிக்க சொல்லுங்க.
படம் எப்படி இருந்துச்சு?
அந்த பணிவு, அந்த அன்பு, அந்த ஈக, அந்த ஈகோ இல்லாம பேசுறது இந்தியாலே அவனும் கிடையாதுங்க.
எதனால அவ்வளவு ஈடுபாடுன்றீங்க ரஜினி மேல அப்படின்னு?
எதனால என்னன்னா திருப்பதி பெருமாள் மேல ஏன் ஈடுபாடு வருது? அப்பா அம்மா சொல்லி தர்றாங்க அந்த வழிமுறை. அவரோட கடந்த கால நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையை நாங்க பார்த்துன்னு இருக்கோங்க. அவர் எவ்வளவு வருஷத்துக்கு போனாலும் அவர் காட்டுற பணிவு, பண்பு, பெரியவங்க சின்னவங்க வந்தாலும் எழுந்து நிக்கிறது, கை கட்டுறது, யாருக்கிட்டையும் கடிஞ்சு பேசாம இருக்கிறது, கோவப்படாம இருக்கிறது. இந்த காலத்துல ஒரே கம்பெனில வேலை செஞ்சு ஒருத்தனுக்கு ஒரு இன்கிரிமெண்ட் வந்தாலே அப்பா அவர் தான் வேலை செஞ்சுட்டாரு, ஒரு இன்கிரிமெண்ட் கொடுக்குற காலம். அந்த காலம் போய் தலைவருக்காக வந்து தலைவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் வாங்க லோகி, சொல்லுங்க லோகின்னு ஏந்து நிக்கிறாரு. தம்மா துண்டு பையங்க லோகி, வாங்க லோகி, சொல்லுங்க லோகின்றாரு.
உள்ள படம் பாட்டு
ஏன்னா லோகியால மார்க்கெட்டு தலைவருக்கா தலைவராலையா? தலைவர் தாங்க. ஏங்க அங்க புக் பண்ணும்போது இருந்தா வாங்கி ஆயிரம் கோடி அடிக்கணும், வேற என்ன பேச்சு?
இந்த போன படம் சரியா போகல, இந்த வேட்டையன் படம் அப்படி இருந்து இப்ப இந்த எதிர்பார்ப்பு லோக்கினால அப்படின்றீங்களா?
போன போன படம் சரியா போலன்னு சொன்னீங்க வந்துட்டேன். யாரு நீங்க மார்க்கெட்டு பாத்தீங்களா? நீங்க மார்க்கெட்டு பாத்தீங்களா? நீங்க மார்க்கெட்டே பாக்கலங்க. ஓவரால் ஓவர்சீஸ் மார்க்கெட்டு பாத்தீங்களா? ஏங்க ஒரு ஒரு ஆள் எழுபத்தாறு வயசுல பிபி சுகர் இருக்க காலத்துல அசால்ட்டா மாடி ஏறுறாரு, இறங்குறாரு, அப்படின்றாரு, இப்படின்றாரு, திரும்புறாரு, நின்னா பொதுக்கூட்டம் நடந்தா ஊர்வலம் படுத்தா பந்துன்றாரு.
இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்ன பண்றீங்க? உள்ள
அஞ்சு தலை அஞ்சு தலை பாம்பே படம் எடுத்துதுங்க. பாபானோட கீழே இறங்கிச்சு. படம் எடுக்கிற பாம்பே கீழே இறங்குதுங்க. ஐயோ முடியாது பாய் இவர்கிட்டன்னு.
உள்ள சீட்ல அந்த சீன்ஸ் எல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு எப்படி இருந்தது?
அதான் சொல்றேன், எனக்கு ஒரு ஆறு வயசு ஆன மாதிரி ஆயிப்போச்சு.
ஏறாரு இறங்க
சுகர் முன்னூத்தி நாற்பதுல போனா நானும் எவ்வளோ உள்ள போனா நூத்தி இருபது ஆயிடுச்சு. டேப்லெட் போடாமே இறங்குதுங்க.
உள்ள நிறைய நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க, நாகார்ஜுனா, சத்யராஜ்னு சொல்லிட்டு.
நான் தான் சொல்றேன், பறக்கிற கொசுக்கு பதில் சொல்ல மாட்டேன், புரியுதுங்களா? வானத்துல நட்சத்திரம் ஆயிரம் வரலாம், நிலா ஒண்ணு தானுங்க. ரேஸ்ல ஆயிரம் குதிரை ஓடலாம், ஜெயிக்கிறது ஒரு குதிரை தானுங்க. அது ஒன்னத்தை பத்தி தானே பேசணும் நம்ம. கணக்குன்னா வாய்ப்பாடு, வாழ்க்கைன்னா தலைவர் வாய்ப்பாடு, அவ்வளவுதான்.
எத்தனை அவார்டுகள் வந்தாலும் இந்த திரைப்படம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? இப்ப எத்தனை விருதுகள் கையில்?
எத்தனை அவார்டு வந்தாலும் தலைவர் ஷூ இங்கே போட்டுருங்க, அப்படியே மெர்ச்சி நசிட்டு போய் நேர்ப்பு. நாங்கள் அவார்டுக்கு நடிக்கிறவங்க, என்டர்டைனருங்க, பெஸ்ட் என்டர்டைனர். ஒரு மனுஷனை பத்து வருஷம் பிடிக்கலாம், இருபது வருஷம் பிடிக்கலாம், முப்பது வருஷம் பிடிக்கலாம். எழுபத்தஞ்சு வருஷமா புட்டினே இருக்குதா? ஏன் பிடிக்குது? அதுக்கு இயல்பு வாழ்க்கை ஏன் முடங்குது? இன்டர்நெட் இணையதளம் ஏன் முடங்குது? கேள்வி கேட்க மாட்டீங்களா? ஊடக நண்பர்கள் நீங்க தான் எழுதணும் அதை.
விமர்சனங்கள் எவ்வளவு வந்தாலும் இந்த ரஜினின்ற அந்த ஈடுபாடு ஏன் இன்னும் அப்படியே குறையாம
இல்ல, தலைவரை பத்தி தரக்குறைவா பேசுறவங்களுக்கு கூட போடா கண்ணா, அல்ல அருணாச்சலா நம்ம கடை போடா கண்ணான்னு. அதாவது மத சார்பற்றியா இருக்கு சரி, வேற்று மதத்தெல்லாம் சரி, தாழ்த்தப்பட்டவங்க உயர்த்தப்பட்டவங்க மிடில் கிளாஸ் எவனா இருந்தாலும் கவுண்ட் குத்துனேங்கிறாரு. அந்த பணிவு எனக்கு தெரிஞ்ச உலகத்திலே எந்த ஹாலிவுட்டு கோலிவுட்டு யாருக்குமே கிடையாது. தலைவன் ஒரே ஆள் தான். பார்த்தீங்களா?
ஓவராலா படம் எப்படி இருந்தது மொத்தமா?
என்ன என்னோட ஆசை என்னன்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து இந்த படத்தை பார்க்கணும், இதுதான் நான் ஆசைப்படுறேன்.